بسم الله الرحمن الرحيم. عن زيد بن خالد بن الجهني رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من تولع فأحسن وضوءه ثم صلي ركعتين لا يسهو فيهما غفر له ما تقدم من ذنبه. رواه أبو داود. எவர் நன்றாக ஒழுவு செய்து இரண்டு ரக்காத்துகள் தொழுது அதில் மறதி ஏற்படாமல் அல்லாஹ்வின் பக்கம் முழுமையான கவனம் செலுத்தி தொழுகின்றாரோ அவரது முந்தைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஸைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒரு முஸ்லிம் பரிபூர்ணமான முறையில் ஒழுவு செய்து பின்பு தொழ நின்றால், தொழ நின்று தன் தொழுகையில் தான் என்ன ஓதுகின்றோம் என்பதை விளங்கியவாறு ஓதுவதால் அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் பாவத்தை விட்டு நீங்கி தொழுகை முடித்ததும் வெளியாகின்றார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் உக்பத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் உரிமை விடப்பட்ட அடிமை ஹஜ்ரத் ஹும்ரான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒழு செய்ய தண்ணீர் தண்ணீர் தெரிவித்தார்கள். ஒழு செய்ய ஆரம்பித்தார்கள். முதலில் தம் கைகளை மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவினார்கள். வாயை கொப்பளித்தார்கள். மூக்கை சுத்தம் செய்தார்கள். தமது முகத்தை மூன்று முறை கழுவினார்கள். தமது வலது கையை முழங்கை உட்பட மூன்று முறை, இடக்கையும் மூன்று முறை கழுவினார்கள். தலைக்கு மசல் செய்தார்கள். வலக்காலை கரண்டைக்கால் உட்பட மூன்று முறையும், அவ்வாறே இடக்காலை மூன்று முறை கழுவினார்கள். அதன் பிறகு நான் ஒழு செய்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்ய நான் கண்டேன் என்று சொன்னார்கள். ஒழு செய்து முடித்த பின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒழு செய்தது போன்று ஒழு செய்து தொழுகையில் வேறு எவ்வித சிந்தனையும் கொண்டு வராமல் யார் இரண்டு ரக்காத்துகள் தொழுகின்றாரோ அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று கூறினார்கள். இந்த முறையில் ஒழு செய்வது தொழுகைக்குரிய முழுமையான ஒழுவாகும்.
ஒழுவாகும் என நமது ஆலிம்கள் கூறுகின்றார்கள் என ஹதரத் இப்னு இசாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒருவர் நன்றாக ஒழு செய்து இரண்டோ நான்கோ ரக்காத்துகள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் ராவிக்கு இரண்டு ரக்காத்தா நான்கு ரக்காத்தா என்பது சந்தேகம். தொழுது அதில் நன்றாக ருக்கு செய்து பயபக்தியுடன் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவர் நல்ல முறையில் ஒழுவு செய்து தொழுகையில் உள்ளத்தை முழுமையாக ஈடுபடுத்தி உறுப்புகளையும் அமைதியாக வைத்து இரண்டு ரக்காத் தொழுவாரோ அவருக்கு நிச்சயம் சொர்க்கம் கடமையாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் உக்பத் இப்னு ஆமிரில் ஜுஹ்னி ரலியல்லாஹு அவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.